உங்கள் வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
Ponneri நகராட்சி வார்டு கவுன்சிலராக மாற்றுத்திறனாளி என்னை தேர்ந்தெடுத்ததுக்கு ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. சின்ன ஐயா அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்து மற்றும் மாவட்டம் அவர்களுக்கும் நகர செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் க கவுன்சிலர் அனைத்து கவுன்சிலருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் கருணா, சின்ன கவனம்.
சரி, உங்களுக்கு பதவி பிரமாணம் எந்த இடத்துல பண்ணாங்க?
பதவி பிரமாணம் ஆஃபீஸில் பண்ணாங்க.
எந்த அலுவலகம்?
Commissioner office.
நான் இந்த நகர்மன்ற அலுவலகத்தில் தானே பண்ணணும். கவுன்சிலர் முன்னிலையில தானே ஒரு தீர்மானத்தை பதவி பிரமாணம் பண்ண, ஏன் பண்ணல?
எனக்கு அதை பற்றி தெரியாது சார். எங்கள் கமிஷனர் மூலியமாக தான் எங்கள் முதல்ல வந்ததுனால எனக்கு தெரியாது. இதுதான் முதல் டைம்ன்றதுனால கமிஷனர் ஆஃபீஸில் வச்சு எனக்கு பண்ணாங்க.
நகர்மன்ற தலைவர் இதில் கலந்துக்கிட்டாங்களா?
கலந்துக்கிட்டாங்க சார்.
எங்க உங்க பதவி பிரமாணம்
பதவி பிரமாணம் போது கலந்துக்கல சார், கவுன்சிலர்கள் தான் கலந்துக்கிட்டாங்க.
அப்போ உங்களை புறக்கணிக்கிறாங்க?
அது தெரியல சார் எனக்கு.
இப்போ உங்களுக்கு நீங்கள் உள்ளே போனீங்கல்ல, இப்போ இன்னைக்கு நகர்மன்ற கூட்டம் நடந்தது இல்லை, உங்களுக்கு வரவேற்பு எப்படி இருந்தது?
வரவேற்பு எல்லாம் எல்லாரும் கூப்பிட்டு இன்வைட் பண்ணாங்க. இன்வைட் பண்ணிவிட்டு இவர் தான் நான் மாற்றுத்திறனாளி கவுன்சிலர் அனுமதி நியமனம் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க எல்லாருக்கும்.
ஏன் ஒரு கவுன்சிலரா இருக்கிற அப்புறம் மீட்டிங் ஆரம்பின்னு சொல்லணும். அவர் உட்காந்து கேரி பேக் எடுத்துன்னு வெளியே வர்றாரு. இதுன்னா எங்க கொடுக்கணும் கௌரவத்தை? இவருக்கு எங்க கொடுக்கணும் கௌரவத்தை? என்னங்க நீங்க ஒரு கவுன்சிலர் முதல்ல இவரு சால்வை போட்டு அதுக்கப்புறம் அங்க போனாதான் மீட்டிங் முறை. எப்படியோ ஒண்ணு வந்தாச்சு. யார் எனக்கு பிடிக்கலன்னா இரு, ஏய், இரு. ஏய், சேர்மனுக்கு பிடிக்கலன்னா நீங்க அங்க அதுக்கு
அவர் எவ்வளவு பெரிய இது தலைவர் அறிவு இது பண்ண ஸ்கீம் சொல்லிட்டு அசிங்கம் தான்.
அப்ப பேட்டியெல்லாம் பேட்டியெல்லாம் முடியாது. நான் ஆஃபீஸில் சார் சொல்லவா? ஆஃபீஸ் என்ன நான் தான் மொத்தமாக எங்கே பேசி நான் மினிஸ்டர்கிட்ட போயிட்டு வந்து பேட்டி
அவங்க வராங்க. இது எது இது விஷுவல் எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் பேட்டி எடுத்துக்கலாம். வரட்டும் வரட்டும். இது விஷுவல்
நான் அப்படியே எடுத்துட்டு பின்னாடி வரல, நீ ஏன் முன்னாடி எடுத்துட்டு
சொல்லி கொடுத்தா சொல்லுற, அவங்க எதுவும் தெரியாதுல்ல.
இருங்க சார், ரெண்டாவது வாட்டி போட்டுக்கலாம் இருங்க.
பீஸ் மீட்டிங் வந்து அதில் நடத்துவீங்க, நடத்த மாட்டீங்களா? நியாயப்படுத்துறீங்க. சிஎம் சொன்னது சிஎம் சொன்னதான் கடைபிடிக்கணும், முதல்வர் சொன்னதான் கடைபிடிக்கணும்.
நான் நம்ம கேட்கலாம் உள்ள உள்ள கே கேள வர உள்ள கேட்டா இல்லப்பா? எங்க வைக்கணும் எங்க வைக்கணும் கேட்டா இல்லையா? நான் கேட்கல. நீ உள்ள வைக்கணும் தானே கேட்டோம்.
முதல் காரணம் ஏறி இறங்குறது கொஞ்சம் கஷ்டம்.
இருங்க, இருங்க, இருங்க,
அதனால அம்மா வந்து இங்க வச்சு
இருங்க, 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 இருங்க. ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு அறிக்கை விடுறாரு. மாற்றத்தில் வந்து ஒரு நியமன குழு வந்து ஒரு கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு. அது என்ன பண்ணோம், நகராட்சி வந்து சேர்மன், ஆணையாளர், இவங்க ஒரு நகரசாலை வச்சு கட்சி மூலியமா வந்தா, கட்சி இல்லாம வந்து நான் சேர்மன் ஏங்க, இருங்க, ஏங்க, இருங்க.
லெட்டர் என்னைக்கு கொடுத்தாங்கன்னு கேளுங்க. நாளைக்கு
ஏங்க, இருங்க, ஏங்க, இருங்க. கட்சி மூலியமா தான் வந்து அந்த அம்மாவுக்கு அங்கீகாரம் கொடுத்தாங்க.
இன்னைக்கு வந்து
அதாவது சிஎம் இல்லாம வந்து அவங்க கிடையாது, புரியுங்களா?
அதை சொல்லுங்க.
கட்சி முதல்ல ஃபர்ஸ்ட், கட்சி இல்லாம வந்து யாருமே கிடையாது. கட்சி மூலியமா சிஎம் வந்து பண்றாங்க கவர்மெண்ட் முள்ள. அது வந்து என்ன பண்ணோம், சேர்மன் வந்து இவங்க வந்து பதவி கட்டுன்னு பண்ணோம்.
நான் நான் ஒண்ணு மட்டும் கேக்குறேங்க,
அதே பண்ணல.
அதுதான் தப்பு இல்ல.
மன்றத்துல ஏன் பதவி பிரமாணம் பண்ணல?
சரி, இல்ல,
இங்க ஏன் பண்றீங்க? ஏன் பண்றீங்க? எல்லா தமிழ்நாடு ஃபுல்லா மன்றத்துல துணைத் தலைவர்,
ஒரு நாள் முன்ன தானே வந்தது. ஒரு நாள் முன்ன தானே வந்தது.
எல்லாமே வந்து அதாவது ஏங்க, முதல்ல வந்து சிஎம்க்கு வந்து மரியாதை கொடுக்கணுங்க.
எல்லாரும் வந்து பப்ளிக் வந்துதான் பண்ணாங்க. இங்க மட்டும் தான் பண்ணல.
அவர் தாங்க மாற்றுத்திறனாளிக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாரு. அந்த அங்கீகாரத்தை வந்து நிறைவேற்றணும். யாரு தான் கட்சி தான் உனக்கு சீட்டு கொடுத்தது. கட்சி மூலியமா வந்து கவுன்சில் மூலியமா வந்து தேர்ந்தெடுத்தாங்க உன்னை. அவங்கள வந்து நீ வந்து ஒழுங்கான முறையில நகரசாலை கூப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஏங்க சொல்லுங்க.
கட்சியால நான் கட்சி சொன்னதுனால தான் சேர்மன், கட்சி சொன்னதுனால தான் எல்லாமே.
ஏங்க, ஒரு சிஎம் கவர்மெண்ட் மாதிரி சொல்றேன் நான். சிஎம் ஆர்டர் போடுறாரு, அது ஏன் நிராகரிக்கிறீங்க நீங்க? கட்சியுடைய வந்து பொறுப்பா வந்து ஒரு சேர்மனாக நீங்க ஏன் நிராகரிக்கிறீங்க நீங்க?
யார் நிர்வாகி? யார்?
நிர்வாக நிர்வாகம் பார்த்தீங்கன்னா யார்?
நிர்வாகம் வந்து சேர்மன் சரி கிடையாதுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.